பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரை நியமிக்கும் மேற்கு வங்க அரசின் சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்காத ஆளுநருக்கு எதிராக பொதுநல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேற்கு வங்க அரசின் மசோதாவுக்கு இரண்டு ஆண்டுகளாக ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் நிலுவையில் வைத்துள்ளதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதாவது மேற்கு வங்க ஆளுநருக்கு மசோதா மீது ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் வைத்திருப்பதற்கு எதிராக எதிராக தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கு வங்க அரசு மேற்கு வங்க பல்கலைக்கழக மசோதாவை ஒன்றை நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பியிருந்தது. அதாவது பல்கலைக்கழகங்கள் மாநிலத்தில் உள்ள முப்பத்தோரு பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தராக ஆளுநர் இருப்பதை நீக்கி முதலமைச்சரை வேந்தராக நியமிக்கக்கூடிய மசோதா நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு ஆளுநர் இதுவரை ஒப்புதல் வழங்காமல் நிலுவையில் வைத்திருக்கிறார். இதற்கு எதிராகத்தான் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. ஒன்று, ஆளுநர் அதற்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் அல்லது அந்த மசோதாவை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதனை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு இன்று மேற்கு வங்க அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது ஆளுநர் தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. உடனடியாக இதன் மீது பதிலளிக்க வேண்டும் என்று ஆளுநர் தரப்பிற்கும் அது தொடர்பான உள்துறை அமைச்சகம் உள்ளிட்டவர்களுக்கும் இது தொடர்பாக நோட்டீஸ் அனுப்பி தற்போது உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. சந்தா.